ஹாய் காய்ஸ் நிறைய பேர் வந்து எங்க வீட்டுக்கு எங்க அம்மா கிட்ட போய் எனக்கு நியூஸ் நான் நான் வந்து நினைச்சிருந்தேன் பேச வைக்கிறீங்க என்னாலதான் வந்து கடநல்லூர் ஊரோட மானமே போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க நான் சொல்லட்டுமா நான் வந்து புர்கா ஹிஜாப்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறோம் ஓகேவா மற்றபடி நான் வேற எதுவும் பண்ணல பட் ஆனா ஊருக்குள்ள என்ன நினைக்கிறேன் டுவெல்த் படிக்கிற போன கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு மாசத்துல வெட்டி அவன் புரிச்ச அவனை பொண்ணுட்டான் அவன் ஜெயில இருக்கான் இதனால கடைநல்லூர் மானம் போகல அப்புறம் கறி வாங்க போன குழந்த சின்ன குழந்தைய வந்து கறிக்கடையிலேயே வச்சு ரேட் பண்ணி பொண்ணு துண்டு துண்ணா வெட்டி போட்டு அந்த டைம்லயும் கூட கடைநூலோட மானம் போகல ஓகேவா அப்புறம் அக்கம் பக்கம் வீடு அந்த மாதிரி இடத்துலதான் வந்து ஹஸ்பண்ட் ஃபாரின் அனுப்பிட்டு ஒன்னு நாலஞ்சு பேரை வச்சுட்டு இருக்க அந்த மாதிரி டைம்ல கூட கடைநூலோட மானம் போகல ஸ்கூல் படிக்கிற பையனும் பொண்ணு கசமசா பண்ணி அந்த பொண்ணு குழந்தை உண்டாயி அந்த மாதிரி டைம்ல கூட நம்மளோட கடைநல வருமானம் போகல அண்ட் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூல்லி விற்கும் போது கூட கடைநல வருமானம் போகல மதர்சா போன சின்ன குழந்தை அப்பா வயசுல இருக்க ஒரு பரதேசி நாய் சைல்ட் அப் பண்ணும்போது கடையின் வருமானம் போகல புருஷன் பறையில் இருக்கும் போது வேற ஒருத்தனோட தொடர்பு வச்சு குழந்தை உண்டாகிட்டு அந்த குழந்தை பிறந்ததும் வெளியே தச்சு அசிங்கமா பாத்ரூம் டப்பில் அந்த குழந்தைய போட்டு கொள்ள ட்ரை பண்ணும் போது வருமானம் போகல சின்ன பசங்க சரக்கு போட்டு சம்மா போதையில ஒருத்தன் இன்னொருத்தன குத்தி கொள்ளும் போது வருமானம் போகல பொம்பளை பிள்ளை படிக்க வைக்காம மதர்சா ஓட வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து படுத்து புள்ள பக்கம் வச்சுட்டு அந்த புள்ளைக்கு உடம்பு சரியில்லாம அந்த பிள்ளை இறந்த போது அந்த டைம்ல அந்த புருஷன் அந்த பொங்கலை விட்டுட்டு இன்னொரு பொங்கலை தேடி போகும்போது கடைநூறு போலயா கடைநூறுமான உத்தமர் பத்தி பேசுறேன் பேசுறாங்களா அவனுங்களுக்கு நீங்க நல்லா இஸ்லாமிக்கா தானே இருக்கீங்க பாதக்கா இருப்பீங்க தொழுவிங்க இன்ஸ்டாகிராமும் சரி எதுவாக இருந்தாலும் அதோட வந்து நீங்க எதை பாக்குறீங்களோ அதிலேட்டடான வீடியோ தான் வரும் அப்பயே நாங்க வந்து மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆக்சுவலா என்ன வேணும் நான் புர்க்காவை கலர்த்தி ஆடணும் நீ வந்து உன் பார்வை தாழ்த்திட்டு போக மாட்டேன் நீ வந்து இன்னொரு பொண்ணை போய் பாக்கறது தப்பு நீ ஒத்துக்க மாட்டேன் நீ பாப்ப ஆனா நீ பாக்கும்போது அது புர்க்காவது இருக்கக்கூடாது அதையும் அவுட்டு ஆடணும் நீ பாப்ப கண்டினியூ பண்ணுவோம் உனக்கு அதுதான் வேணும் ஒரு பொண்ணை வெளியே வந்து அவளுக்கு பிடிச்சத பண்ணான்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் இருந்தான்னா அவளை செறிப்படுத்த அடிக்கணும் அவரை சாவடிக்கணும் விடக்கூடாது அசிங்கசிங்கமா பேச நீங்க நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு உங்க உள் மனசு கேட்டு பாருங்க ஏன்னா எத்தனை வருஷத்துக்குள்ள பொண்ணுங்களை அடிமைப்படுத்தி அவ வந்து படிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கணும் குழந்தை பெற்று கொடுக்கற மிஷின் அந்த மாதிரி எவ்வளவு நாளுக்கு யூஸ் பண்ணுங்க பேரண்ட்ஸ் வந்து அங்கேயும் சொத்து தர மாட்டாங்க கல்யாணம் பண்றவங்க சொத்து தர மாட்டான் ஆனா வாழ்க்கை ஃபுல்லா அவங்க வேலை வாங்கி அழிச்சு லவ் எல்லாம் கிடையாதுங்க இது பேரே வேற நான் எப்படி இருக்கேன் எனக்கு என்ன புடிச்சிருக்கு அதை ரிலீஜியா ஒரு கலவரத்தை கொண்டு வந்து மற்றவங்க கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறேன் உங்க மைண்ட் செட்டை முடிஞ்ச வரை நாலு பேருக்கு நல்லது பண்ணு எல்லாரையும் லவ் பண்ணு நல்லவனா வாழ் நல்லவனா வாழ்ந்தீங்கன்னா செத்ததுக்கு எதுவாக இருக்கும் வேலையை நீ பாரு என் வேலையை நான் பாத்துக்கிறேன் கரெக்டா நல்லா அல்லா பிளஸ் யூ ஹாய் காய்ஸ் நிறைய பேர் வந்து எங்க வீட்டுக்கு எங்க அம்மா கிட்ட போய் அவங்க எனக்கு நியூஸ் வந்திருக்கு சோ நான் இதை பேசுறேன் நான் இருந்தேன் பட் பேச வைக்கிறீங்க தான் வந்து கடைநல்லூர் ஊரோட மானமே போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க சோ உங்க என்னங்கிறத நான் சொல்லட்டுமா நான் வந்து பர்க்கா ஹிஜாப்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறேன் ஓகேவா மற்றபடி நான் வேற எதுவும் பண்ணல பட் ஆஹ் நான் ஊருக்குள்ள என்ன நினைக்கிறான் டுவெல்த் படிக்கிறப்ப கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு மாசத்துல வெட்டி அவன் புரிச்சி அவங்களை பொண்ணுட்டான் அவன் ஜெயில இருக்கான் இதனால கடல்நல்லூர் மானம் போகுது அப்புறம் கறி வாங்க போன குழந்த சின்ன குழந்தைய வந்து கறிக்கடையிலேயே வச்சு ரேப் பண்ணி கொண்ணு துண்டு துண்ணா வெட்டி போட்டு அந்த டைம்லயும் கூட கடை நூலோட மானம் போகல ஓகேவா அப்புறம் அக்கம் பக்கம் வீடு அந்த மாதிரி இடத்துலதான் வந்து ஹஸ்பண்ட் ஃபாரின் அனுப்பிட்டு ஒன்னு நாலஞ்சு பேரை வச்சிட்டு இருக்க அந்த மாதிரி டைம்ல கூட கடைநூலோட மானம் போகல ஸ்கூல் படிக்கிற பையனும் பொண்ணும் கசமசா பண்ணி அந்த பொண்ணு குழந்தை உண்டாயி அந்த மாதிரி டைம்ல கூட நம்மளோட கடைநலமானம் போகல அண்ட் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூலி விக்கும் போது கூட கடைநலம் போகல மதசா போன சின்ன குழந்தை அப்பா வயசுல இருக்க ஒரு பரதேசி நாய் சைல்ட் பியூஸ் பண்ணும்போது போது கடையின் போகல புருஷன் பறையில் இருக்கும் போது வேற ஒருத்தனோட தொடர்பு வச்சு குழந்தை உண்டாகிட்டு அந்த குழந்தை பொருந்ததும் வெளியே பாத்ரூம் அசிங்கமா அந்த குழந்தைய போட்டு கொள்ள ட்ரை பண்ணும்போது போது கடையின் போகல சின்ன பசங்க சரக்கு போட்டு சம்மா போது எல்லாம் ஒருத்தன் இன்னொருத்தனை குத்தி கொள்ளும் போது கடை நுமானம் போகல பொம்பளை பிள்ளை படிக்க வைக்காம மதசா ஓட வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து படுத்து புள்ள பக்கம் வச்சுட்டு அந்த புள்ளைக்கு உடம்பு சரியில்லாம அந்த பிள்ளை இறந்த போது அந்த டைம்ல அந்த புருஷன் பாரு அந்த பொங்கலை விட்டுட்டு இன்னொரு பொம்பளை தேடி போகும்போது கடை நூர் போலயா போலையா கடைநூர்மானத்தனால நான் உத்தமர் பத்தி பேசுறேன் இந்த உத்தமங்கள்லாம் வந்து நான் தப்பு என்னோட ரீல்ஸ் பாக்குறேன் பாக்குறேன் பேசுறாங்க அவங்களுக்கு தான் நீங்க எதுக்கே ரீல்ஸ பாக்குறீங்க நீங்க நல்லா இஸ்லாம் இஸ்லாமிக்கா தானே இருக்கீங்க பதத்தா இருப்பீங்க தொழுவீங்க பயம் கேட்பீங்க இன்ஸ்டாகிராமும் சரி டிபாகும் சரி எதுவாக இருந்தாலும் அதோட இதை வந்து நீங்க எதை பாக்குறீங்களோ அதை ரிலேட்டடான வீடியோஸ் தான் வரும் அப்ப நாங்க வந்த பாத்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆக்சுவலா என்ன வேணும் நான் புர்காவை கலத்திட்டு ஆடணும் நீ வந்து உன் உன் பார்வை தாழ்த்திட்டு போக மாட்டேன் நீ வந்து இன்னொரு பொண்ணை போய் பாக்குறது தப்பு நீ ஒத்துக்க மாட்டேன் நீ பாப்பேன் ஆனா பார்க்கும்போது அது புக்காவை இருக்கக்கூடாது அதையும் அவ்வளவு ஆடணும் நீ பா கண்டின் பண்ணுவோம் உனக்கு அதுதான் வேணும் ஒரு பொண்ணை வெளியே வந்து அவளுக்கு பிடிச்சத பண்ணானா அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ இருந்தாங்க அவளை செறிப்பெடுத்து அடிக்கணும் அவளை சாவடிக்கணும் அசிங்க அசிங்கசிங்கமா பேசுற நீங்க நீங்க எப்படி உங்க உள் மனசை கேட்டு பாருங்க ஏன்னா எத்தனை வருஷத்துக்குள்ள பொண்ணுகள் அடிமைப்படுத்தி அவ வந்து படிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கணும் குழந்தை பெற்றுக் கொடுக்கற மிஷின் அந்த மாதிரி எவ்வளவு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கணும் பேரண்ட்ஸ் வந்து அங்கேயும் சொத்து தர மாட்டாங்க கல்யாணம் பண்றவங்க சொத்து தரமாட்டான் ஆனா வாழ்க்கை ஃபுல்லா அவங்க வேலை வாங்கி அழிச்சு அவள் எல்லாம் கிடையாதுங்க இது பேரே வேற

ஹாய் காய் நிறைய பேர் வந்து எங்க வீட்டுக்கு எங்க அம்மா கிட்ட போய் அவங்க வென்டா எனக்கு பண்றீங்கன்னு வந்திருக்கு சோ நான் இதை பேசறேன் நினைச்சுட்டு இருந்தேன் பேச வைக்கிறீங்க என்னாலதான் வந்து கடைநல்லூர் ஒரு ஊரோட மானமே போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க சோ உங்க மானம் என்னங்கிறத நான் சொல்லட்டுமா நான் வந்து புர்கா ஹிஜாப்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறேன் ஓகேவா மற்றபடி நான் வேற எதுவும் பண்ணல பட் ஆனா ஊருக்குள்ள என்ன நடக்குது டுவெல்த் படிக்கிறப்ப கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு மாசத்துல வெட்டி புருஷன் அவனை கொண்டுட்டான் அவன் ஜெயில இருக்கான் இதனால கடைநல்லூர் மானம் போகல அப்புறம் கறி வாங்க போன குழந்தை சின்ன குழந்தைய வந்து கறி கடையிலே வச்சு ரேட் பண்ணி கொண்டு துண்டு துண்டா வெட்டி போட்டு அந்த டைம்லயும் கூட கடைநூலோட மானம் போகல ஓகேவா அப்புறம் அக்கம் பக்கம் வீடு அந்த மாதிரி இடத்துலதான் வந்து ஹஸ்பண்ட் ஃபாரின் கணக்கிட்டு ஒரு நாலஞ்சு வீடை வச்சுட்டு இருக்க அந்த மாதிரி டைம்ல கூட கடைநூலோட மானம் போகல ஸ்கூல் படிக்கிற பையனும் பொண்ணும் கசமசா பண்ணி அந்த பொண்ணு குழந்தை உண்டாயி அந்த மாதிரி டைம்ல கூட நம்மளோட கடைநல வருமானம் போகல அண்ட் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூல்லி விற்கும் போது கூட கடைநல் வருமானம் போகல மதர்சா போன சின்ன குழந்தை அப்பா வயசுல இருக்க ஒரு பரதேசி நாய் சைல்ட் யூஸ் பண்ணும்போது கடைநூல் போகல புருஷன் பார்க்கல இருக்கும் போது வேற ஒருத்தனோட தொடர்பு வச்சு குழந்தை உண்டாகிட்டு அந்த குழந்தை பிறந்ததும் வெளியே தெரிஞ்சு அசிங்க பாத்ரூம் டபுள் அந்த குழந்தைய போட்டு கொள்ள ட்ரை பண்ணும் போது கடைமானம் போகல சின்ன பசங்க சரக்கு போட்டு சம்மா போதும் எல்லாம் ஒருத்தன் இன்னொருத்தனை குத்தி கொள்ளும் போது கடைநூறு விமானம் போகல பொம்பளை பிள்ளை படிக்க வைக்கலாமா மதசோட வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து படுத்து வச்சுட்டு அந்த புள்ளைக்கு உடம்பு சரியில்லாம இல்லாம அந்த பிள்ளை போகுது அந்த டைம்ல அந்த புருஷன் வர அந்த பொம்பளை விட்டுட்டு இன்னொரு பொம்பளை தேடி போகும்போது கடை நோர் மனம் கடை நோர்மானால உத்தமர் பத்தி பேசுறேன் இந்த உத்தமங்கள்லாம் வந்து நான் என்னோட ரீல்ஸ் பாக்குறேன் பாக்கிறேன் பேசுறாங்க தான் நீங்க ரீல்ஸ் பாக்குறீங்க நீங்க நல்லவங்க இஸ்லாம் தானே இருக்கீங்க பாதத்தா இருக்கீங்க தொழுவிங்க இன்ஸ்டாகிராமும் சரி டிப்டாக்கும் சரி எதுவாக இருந்தாலும் அதோட அருகவில வந்து நீங்க எதை பாக்குறீங்களோ அத ரிலேடான வீடியோஸ் தான் வரும் வந்தேன் பாத்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆக்சுவலி என்ன வேணும் நான் புர்காவ கலர்த்திட்டு ஆடணும் நீ வந்து உன் பாதையை தாழ்த்திட்டு போக மாட்டேன் நீ வந்து இன்னொரு பொண்ணை போய் பாக்குறது தப்பு நீ ஒத்துக்க மாட்ட நீ பாப்ப ஆனா நீ பாக்கும்போது அது புர்க்காவது இருக்கக்கூடாது அதையும் அவுழ்த்துட்டு ஆடணும் நீ பாப்ப கண்டினியூ பண்ணுவோம் உனக்கு அதுதான் வேணும் ஒரு பொண்ண வெளிய வந்து அவளுக்கு பிடிச்சத பண்ணான்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ இருந்தானா அவளை செயற்படுத்தி அடிக்கணும் அவள சாவடிக்கணும் உடக்கூடாது அசிங்க அசிங்கமா பேசுற நீங்க நீங்க எப்படிப்பட்டவங்க உங்க உள் மனசை கேட்டு பாருங்க ஏன்னா எத்தனை வருஷத்துக்குள்ள பொண்ணுங்களை அடிமைப்படுத்தி அவ வந்து படிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கணும் குழந்தை பெற்று கொடுக்கற மிஷின் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க பேரண்ட்ஸ் வந்து அங்கேயும் கல்யாணம் சொத்து தர மாட்டான் ஆனா வாழ்க்கை அவங்க வேலை வாங்கி அழிச்சு அவங்க கிடையாதுங்க இது பேரே வேற சரி நான் ஃபுல்லா ட்ரெஸ் கவர் பண்ணிட்டு நான் அல்லா பத்தி தப்பா பேசல இஸ்லாம் பத்தி தப்பா பேசல புரியுதா நான் எப்படி இருக்கேன் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை தான் நான் பண்றேன் ஆனா இதை நீங்க ரிலீஸ் மாத்தி அதுல ஒரு கலவரத்தை கொண்டு வந்து மத்தவங்க கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறேன் உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க முடிஞ்சவரை நாலு பேருக்கு நல்லது பண்ணு எல்லாரையும் லவ் பண்ணு நல்லவனா வாழ்க நல்லவனா வாழ்ந்தீங்கன்னா செஞ்சதுக்கு அப்புறமும் ஸோ உன் வேலையின் பாரு என் வேலையை நான் பாத்துக்கிறேன் நல்லா நல்லா பிளஸ் யூ